ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நமக்கு ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா பல புத்தகங்களை புரட்டி ஆராயணும். விஷயம் தெரிஞ்ச பல பேர்கிட்ட அது சம்பந்தமா கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா கூகுள் மாதிரியான சர்ச் இன்ஜின்ஸ் எல்லாம் வந்ததுக்கு அப்புறமா நமக்கு தேவைப்படக்கூடிய தகவல்களுக்கான பதில்கள் ரொம்ப எளிமையாவும் அதே சமயம் விரிவாகவும் நமக்கு கிடைச்சது. ஆனா இன்னி தேதிக்கு நமக்கு தோணக்கூடிய சர்வ சாதாரணமா எழக்கூடிய சின்ன சின்ன சந்தேகங்கள்ல ஆரம்பிச்சு பெரிய பெரிய விஷயங்கள் பத்தின கேள்விகளுக்கு ரொம்ப எளிமையா நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு பதில் கொடுக்கறதுக்கு தான் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் பெரிதும் பயனுள்ளதா இருக்கு. உதாரணமா இன்னைக்கு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில புழக்கத்துல இருக்கக்கூடிய ஆப்பிளுடைய சிரி, அமேசானுடைய அலெக்சா, கூகுள் அசிஸ்டன்ட் மாதிரி ஒரு செயற்கை நுண்ணறிவு கொண்ட ஒரு மென்பொருள் கூட நீங்க அரட்டை அடிக்கலாம். அதுவும் நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் சலிக்காம அதோடைய நுண்ணறிவை பயன்படுத்தி புரிஞ்சு உங்களுக்கு பதில் கொடுக்கும். இப்படி மனுஷங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய உரையாடல்களை தாண்டி ஒரு மனிதனுக்கும் கணினிக்குமான உரையாடலை செய்யக்கூடிய மென்பொருள் தான் சாட்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய அரட்டை இயலி. Chat GPT, Google Gemini, Meta AI, Microsoft Copilot, சீனாவுடைய டீப்சீக், இப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டை அடுக்கிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு உலக அளவுல யாருடைய சாட்பாட் சிறந்தது அப்படிங்கிற ஒரு பெரிய போட்டியே நடந்துட்டு இருக்கு. அதோடைய விளைவா ஒவ்வொரு நாளும் புது புது அம்சங்களோட சாட்பாட்டுகளும் வந்த வண்ணம் தான் இருக்கு. இந்த நிலையில தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போடைய நண்பரும் எக்ஸ் வலைத்தளத்துடைய உரிமையாளருமான எலான் மஸ்க் Grok 3 AI அப்படிங்கிற ஒரு AI செயலிய போன மாசம் அறிமுகம் செஞ்சாரு. 2023ஆம் ஆண்டே அறிமுகம் செய்யப்பட்ட Grok உடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் இந்த Grok 3 AI. X தளத்துல ஒரு கேள்வி போட்டுட்டு இந்த Grok AI நம்ம டேக் செஞ்சோன்னு வைங்க, அந்த கேள்விக்கான பதில சில நொடிகள்லயே நமக்கு கொடுத்துருது. அது மட்டும் இல்லாம அந்த எக்ஸ் தளத்துடைய மெனு பார்லயும் இந்த Grok செயலி இடம்பெறதுனால பயனர்களை ரொம்ப எளிமையாவே சென்றடையவும் உதவுது. எவ்வளவு சிரமமான கேள்வியை கேட்டாலும் அதுக்கான தரவுகளை ஆராய்ஞ்சு 5 நொடியில பதில் கொடுக்கறதுனாலயோ என்னவோ பயனர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுட்டு வருது இந்த Grok. இப்படி இருக்கிற Grok தான் கடந்த சில நாட்களா ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தியா மாறி இருக்கு. மாணவர்கள் கேட்கக்கூடிய சந்தேகங்களுக்கு பதிலளிக்கிறது, தொழில்நுட்பம் சார்ந்த பல சிக்கலான கேள்விகளுக்கு விளக்கம் கொடுக்கறதோட நிக்காம சில பயனர்கள் எழுப்பின சர்ச்சையான கேள்விகளுக்கு கொச்சையா அதே சமயம் ரொம்ப தவறான வார்த்தைகளை உபயோகிச்சு பதிலளிக்கிறதுல ஆரம்பிச்சது சர்ச்சை. தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு பிராந்திய மொழிகள்ல பதிலளிக்கக்கூடிய Grok ஒரு பயனர் என்ன மாதிரியான ஒரு துணியில கேள்வி கேட்கிறாரோ அதே துணியில பதிலளிக்கக்கூடிய வண்ணம் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி யுனிக்கான பல ஃபீச்சர்ஸ் இதுல இடம்பெற்றிருக்கிறதுனாலேயே இந்திய பயனர்கள் மத்தியில ஒரு சென்சேஷனாவே மாறிடுச்சு Grok. இந்த நிலையில தான் அரசியல் சார்ந்த பல கேள்விகளுக்கு ரொம்பவே வெளிப்படையா பதிலளிச்சிருக்கிறது மூலமா பூதாகாரமா வெடிச்சிருக்கு சர்ச்சை. பிரதமர் நரேந்திர மோடி, ராகுல் காந்தி, உள்துறை அமைச்சர் அமித்ஷான்னு தேசிய தலைவர்கள்ல ஆரம்பிச்சு நம்ம தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின், நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் Seeman னு அந்தந்த மாநில அரசியல் கட்சி தலைவர்கள் பத்தி எழுப்பப்பட்ட கேள்விக்கு Grok கொடுத்திருக்கக்கூடிய சர்ச்சையான பதில்கள் தான் இப்ப விமர்சனத்துக்கு வித்துட்டு இருக்கு. இதுல என்ன வேடிக்கையான ஒரு விஷயம்னா, அதோடைய உரிமையாளர் எலான் மஸ்க கூட அதை விட்டு வைக்கல. பொதுவா மற்ற ஏஐ சாட்பாட்டுகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சென்சிட்டிவான இது போல அரசியல் சார்ந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்காம விலகிடும். ஆனா Grok இருக்கு இல்லையா, நீங்க என்ன மாதிரி வேணா கேள்விகளை கேளுங்க, எல்லாத்துக்கும் என்கிட்ட பதில் இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லா கேள்விகளுக்குமே பதில் அளிச்சுட்டு வருது. இப்படி அரசியல் கட்சி தலைவர்கள் பத்தியும் தேசிய அளவிலையும் மாநில அளவிலையும் நடக்கக்கூடிய முக்கிய அரசியல் நிகழ்வுகள் பத்தி எழுப்பப்படக்கூடிய கேள்விகளுக்கு Grok அளிக்கக்கூடிய பதில்கள் தான் கடந்த சில நாட்களாகவே சமூக வலைதளத்துல ஒரு ட்ரெண்டிங் டாக்கா போய்கிட்டு இருக்கு. சமூக ஊடகங்கள், பொதுவா கிடைக்கக்கூடிய செய்திகள், நேர்காணல்கள், இப்படி பல தரவுகளை ஆராய்ஞ்சு இந்த Grok AI பதிலளிக்கிறதுனால அதோடைய உண்மை தன்மை பத்தின கேள்வி எழுவதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்படி உண்மையற்ற தகவல்களை வெளியிடுறது தொடர்பா மத்திய தகவல் தொழில்நுட்ப அமைச்சகம் எக்ஸ் நிறுவனத்துக்கிட்ட விளக்கம் கேட்டிருப்பதாகவும் ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தான் குரோக்கோடைய பல பதில்களை கடந்த சில நாட்களா பார்க்க முடியாம மறைஞ்சிருக்கு. இது தொடர்பா பயனர் ஒருத்தர் கேள்வி எழுப்பிய போது கூட தன்னுடைய பல பதில்களை பார்க்க முடியாம போனதுக்கு தொழில்நுட்ப கோளாறோ இல்ல அரசினுடைய தணிக்கையோ கூட காரணமா இருக்கலாம்னு பதில் கொடுத்திருக்கு Grok. அது மட்டும் இல்லாம அரசியல் விமர்சனங்கள் மாதிரி சில முக்கியமான தலைப்புகள்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டுகளை கட்டுப்படுத்துறதுக்கு தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறதா ஆய்வுகள் சொல்லுதுன்னும், ஆனா எக்ஸ் தளம் இந்திய சட்டங்களுக்கு கட்டுப்படுறதுனால இங்க அது சம்பந்தமான தகவல்களை பார்க்க முடியாது, ஆனா பிற இடங்கள்ல அந்த தகவல்களை பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பதிலையும் கொடுக்குது Grok. பிரதமர்ல தொடங்கி பல முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு எதிராக மற்ற ஏஐ நிறுவனங்கள் இது போன்ற தகவல்கள் எல்லாம் வெளியிட்டு இருந்தது அப்படின்னா பேச்சுவார்த்தைக்கே இடமில்லாம அந்த செயலி உடனடியா தடை செய்யப்பட்டிருக்கும் அப்படின்னும், Grok Elon மஸ்கோடைய நிறுவனத்தை சேர்ந்தது அப்படிங்கிறதுனால இந்த விவகாரத்துல ஒரு நடவடிக்கை எடுக்கிறது குழப்பமான ஒரு சூழ்நிலையா இருக்கோ அப்படிங்கிறது தொடர்பான விமர்சனங்கள் கூட சமூக வலைதளத்துல பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு வரவேற்பை பெற்றதோ அதே அளவுக்கு தலைவலியாவும் Grok மாறி இருக்கோங்கிற கேள்விதான் இப்ப பயனர்கள் மத்தியில எழுந்த வண்ணம் இருக்கு.